ராமநாதபுரம் மாவட்டம் பெருங்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் இம்ரான்கான். இவருடைய மனைவி தான் ஜின்னத் ராதிகா. இவர் தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு பாம்பனில் இருக்கக்கூடிய உறவினர் வீட்டுக்கு போயிருக்காரு. நேற்று காலையில் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை செல்லக்கூடிய அரசு பஸ்ஸில் தன்னுடைய ஊருக்கு வர்றதுக்காக பாம்பனில் இருந்து பஸ் ஏறியிருக்காரு. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் உச்சிப்புள்ளி பேருந்து நிலையத்தில் இறங்கியிருக்காரு. அங்கிருந்து தன்னுடைய கிராமமான பெருங்குளத்துக்கு போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு தன்னுடைய ஊருக்கு வந்திருக்காரு. தன்னுடைய வீட்டுக்கு வந்த பிறகு சிறிது நேரத்துக்கு அப்புறமா தான் அவர் பஸ்ஸில் வரும்போது ஒரு கைப்பையை கொண்டு வந்தார். அந்த கைப்பையை அந்த பஸ்லேயே தவற விட்டதை வந்து உணர்ந்திருக்காரு. அந்த கைப்பையில் தான் கிட்டத்தட்ட இருபது பவுன் தங்க நகைகளும் ஆறு விலை உயர்ந்த பட்டுப்புடவைகளும் இருந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த இம்ரான்கான் உடனடியாக தன்னுடைய பைக்கை எடுத்துக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பேருந்து நிலையத்துக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு நேர காப்பாளரை சந்தித்து நடந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அங்கே நேர காப்பாளரான வடிவேலு தான் இருந்திருக்காரு. அவர்கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நான் பாம்பன்ல இருந்து பஸ் ஏறினேன், உச்சிப்புள்ளியில் இறங்கினேன், அப்போ நான் கொண்டு வந்த பேக்கை வந்து பஸ்லேயே வந்து தவற விட்டுட்டேன். அதில் இருபது பவுன் நகையும் ஆறு விலை உயர்ந்த பட்டுப்புடவையும் இன்னும் மேலே சில பொருட்கள் இருக்குது, அதை உடனடியாக வந்து எனக்கு மீட்டு தாங்க, நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வடிவேலு கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே வடிவேலு வந்து அந்த எந்த பஸ்ஸு போயிருக்கு, அந்த பஸ்ஸில் யார் வந்து டிரைவராக இருக்காங்க, கண்டக்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காரு. அப்போது மதுரையை சேர்ந்த டிரைவரான ஆசை தம்பியும் கண்டக்டரான கல்லுப்பட்டியை சேர்ந்த செல்வ விநாயகன் தான் வந்து அந்த பஸ்ஸில் ப பஸ்ஸில் வந்து பணியாற்றிட்டு வராங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அந்த கண்டக்டரான செல்வ விநாயகத்துடைய நம்பரை க கண்டுபிடிச்சி அவருக்கு தொலைபேசி மூலமாக கைபேசியை தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பாம்பனில் ஏறின ஒரு பயணி வந்து அவங்களுடைய பேக்கை வந்து தவற விட்டுட்டாங்க, அந்த பேக் வந்து இந்த கலர் இந்த மாதிரி இருக்கும், இத்தனை சீட்டில் அவங்க உட்காந்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்காரு. உடனே அந்த பேருந்து நடத்துனர் வந்து அவங்க சொன்ன அந்த இருக்கையில போய் பார்த்துருக்காங்க. அங்கே ஒரு பேக் வந்து இருந்திருக்கு. உடனே அந்த பேக் எடுத்து திறந்து பார்த்துருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே அதில் இருபது பவுன் நகைகளும் ஆறு பட்டுப்புடவைகளும் இருந்திருக்கு. உடனடியாக அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மா அந்த பஸ்ஸு வந்து மதுரை மாட்டுத்தா மா மாட்டுத்தாவணி கா போன பிறகு அங்கேருந்து நேர கட்டுப்பா அந்த அங்கேருந்து ஜேஇ கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு பயணி வந்து பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கை வந்து ஒப்படைச்சிருக்காரு. அவர் உடனடியாக இந்த பேக்கை வந்து மாட்டுத்தாவணி காவல் நிலையத்தில் கொண்டு போய் இந்த பேக்கை வந்து ஒப்படைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இது தொடர்பாக இம்ரான்கானுக்கும் வந்து தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரும் உடனடியாக ஒரு பஸ்ஸை பிடிச்சி நேரடியாக வந்து காவல் நிலையத்துக்கு மாட்டு மதுரை மாட்டுத்தாவணி காவல் நிலையத்துக்கு வந்திருக்காரு. அங்கே வந்த பிறகு போலீஸார் அவர்கிட்ட சில ஆவணங்கள்லாம் கேட்டிருக்காங்க, சில அடையாளங்களையும் சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நகையில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும், பட்டுப்புடவை என்ன மாதிரி கலரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலே இவரோட தானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து கரெக்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இம்ரான் கான்கிட்ட கைப்பட வந்து ஒரு லெட்டரை எழுதி வாங்கிக்கிட்டு அந்த இருபது பவுன் நகைகளையும் அவருடைய அந்த ஆறு பட்டு புடவை உள்ளிட்ட அந்த பேக்கை வந்து வந்து இம்ரான் கான் கிட்ட ஒப்படைக்கும் போது மதுரையை சேர்ந்த அந்த டிரைவரான ஆசை தம்பி, கண்டக்டரான கல்லுப்பட்டியை சேர்ந்த செல்வ விநாயகம், அதுக்கப்புறம் அந்த மதுரை மாட்டுத்தாவணியை சேர்ந்த நேர காப்பாளர் எல்லாத்தையுமே வந்து அழைச்சிக்கிட்டு அவங்க முன்னாடியே வந்து இந்த பேக்கை வந்து காவல் நிலையத்திலிருந்து ஒப்படைக்கப்பட்டுச்சு. அதை ரொம்ப சந்தோஷமாக வந்து இம்ரான் கான் வந்து அதை பெற்றுக்கொண்டார். காணா போன தன்னுடைய நகையும் புடவையும் கிடைச்சதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நேர்மையாக வந்து இந்த நகைகளை ஒப்படைத்த செல்வ விநாயகத்தை வந்து தற்போது சமூக ஊடகங்களில் பலரும் வந்து பாராட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை டிரைவரான ஆசை தம்பி மற்றும் அந்த பேருந்து நடத்துனரான கல்லுப்பட்டியை சேர்ந்த செல்வ விநாயகத்தை செல்வ விநாயகத்துக்கு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.